ஒரு நிகழ்வுண்டா நாங்கள் ஒரு பெரிய ஆட்களை தான் பார்க்கலாம், வளர்ந்தவர்களை தான் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவும் சிறுவர்கள் செல்லம், அவ்வளோ சிறுவர்கள் நிற்கிறாங்க. ஆயிரக்கணக்கான சிறுவர்களை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது.
மாவட்ட செயலாளர் அவர்கள் இப்பொழுது பிள்ளைகளுக்கு பட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது கருதுரை பற்று பிரதேச செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலர் அவர்கள் இப்பொழுது பட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து பெரியவர்கள் சற்று இடம் விட்டு பிள்ளைகள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். முல்லை பட்ட திருவிழா 2026 மிக சிறப்பான சம்பிரதாய நிகழ்வுகளோடு இப்பொழுது ஆரம்பமாகும். பிள்ளைகளிடம் பட்டங்களை கையளிக்கின்ற அந்த நிகழ்வு இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வினுடைய பிரதம அதிதியாக எங்களுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள், அவரோடு இணைந்து கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் திருவாளர் துரைராஜா ரவிகரன் அவர்கள், கருதுரை பற்று பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் அவர்கள், அதே போல கருதுரைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்கள், கருதுரைப்பற்று பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள், இந்த பகுதியினுடைய கிராம உத்தியோகத்தர் அவர்கள், இவர்களோடு இணைந்து இன்னமும் பல பெரியவர்கள் இணைந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கல்வெட்டுத்துறையில் நீங்கள் பிரம்மாண்டமான பட்டங்கள் ஏற்றி பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, முல்லைத்தீவில் சின்ன சிறுவர்கள் பட்டம். சரி சரி பாருங்க, போஸ்ட் கொடுத்துக்கொண்டே நிற்கிறாங்க.
ஆர்வத்தோடு பிள்ளைகள் பட்டங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த மகிழ்வான தருணம் இது. உண்மையிலேயே வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை எவ்வாறு நிலைநிறுத்திக் கொள்வது என்பதற்காக இன்றைக்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். குழந்தைகளை எப்படி சந்தோஷமாக வைத்திருப்பது, நாங்கள் எப்படி வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழ்வது என்பது பற்றி எல்லாம் இன்றைக்கு நாங்கள் பாடங்களை படித்துக் கொண்டு பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவதற்கான பல்வேறு பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்வுகளை ஒன்று கூட்டி மகிழ்வாய் வாழ்வதற்கான தொடக்கத்தை உருவாக்குவதற்காக பிள்ளைகளோடு சேர்ந்து பெற்றோர்களும் பெரியவர்களும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு இந்த பட்ட திருவிழாவிலே இணைந்திருப்பது ஒரு வலுவான வளமான அடுத்த தலைமுறையினை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக கூட இந்த பட்ட திருவிழா நிச்சயமாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய அறிவியல் யுகம், கணனி இந்த வலையமைப்பினுடைய ஆட்சி அல்லது ஆக்கிரமிப்பு இன்றைக்கு எல்லோரையுமே பற்றி பிடித்திருக்கின்ற இந்த நேரத்திலே செயற்கை நுண்ணறிவு இன்றைக்கு முதன்மைப்படுத்தப்பட்டதாகவும் இன்றைக்கு அதனை ஆக்கபூர்வமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே எது எவ்வாறு இருந்தாலும் அறிவியல் வேண்டும் என்பதை உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் ஏமாந்து விடுகிறார்கள் என்பது வேதனையாக இருந்த பொழுதிலும் எங்களால் எல்லோருக்குமே பட்டங்களை வழங்க முடியாமல் இருக்கிறது என்ற அந்த வேதனையான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். தயவு செய்து நீங்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நாங்கள் பதிவுகளை மேற்கொண்டு அவர்களுக்காகத்தான் பட்டங்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே தயவு செய்து நீங்கள் எங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு எங்களோடு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதிலே யாரும் யாரோடும் கோபிக்க தேவையில்லை. தயவு செய்து பட்டங்களை ஏற்றி மகிழ்வதை நீங்கள் பார்த்து மகிழலாம். அல்லது முடிந்தால் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்தால் அவர்களோடு சேர்ந்து நீங்களும் அந்த நூலை பிடித்து பட்டத்தை விட்டு மகிழலாம். எனவே பட்டங்கள் ஏறுகின்ற வரை நீங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்ற அந்த அன்பான வேண்டுதலை உங்களிடம் அன்பாக விட்டுக் கொள்கிறோம். பட்டங்கள் வானிலே அசைந்து பறந்து கொண்டிருக்க இந்த நிகழ்விலே இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது இந்த நிகழ்வோடு இணைந்து கொண்ட கருதுரைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்கள் இப்பொழுது இந்த நிகழ்வு ஏற்பாட்டு குழுவினராலே மாலை அணிவித்து அந்த வரவேற்கின்ற அல்லது மகிழ்விக்கின்ற அந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கிறது. எனவே இப்பொழுது இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டிருக்கின்ற கருதுரைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்களுக்கான மாலை அணிவிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது சிறப்பாக இடம்பெறுகிறது. குழந்தைகள் நீங்கள் மகிழ்வாக பட்டம் விட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சிறுவர்கள் நீங்கள் யாராவது அழகாக பாடக்கூடியவர்கள், பட்டம் பற்றி ஏதாவது கதைகளோ கவிதைகளோ சொல்லக்கூடியவர்கள் எங்களோடு இணைந்து கொள்ள முடியும். எங்களிடம் பட்டம் பற்றிய சிறந்த கவிதை வரிகள் இருக்கின்றன. அவற்றை பாடல்களாக பாடக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் யாராவது இருந்தால் எங்களோடு நீங்கள் இணைந்து கொள்ள முடியும். இப்பொழுது இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டிருக்கின்ற கருதுரைப்பற்று பிரதேச சபையினுடைய